Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இறுதி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளமார்ந்த இனிய திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி நல்ல உயரத்தை, நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் கேட்கறதுக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா தான் அதில் இருக்கக்கூடிய சில நுணுக்கமான கஷ்டங்கள் தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதை பற்றின விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றுடன் அக்னி நட்சத்திரம் முடிவடைகிறது நண்பர்களே.
இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு நமது துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், ராகு மற்றும் குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது. சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க சுக்கிர பகவான். எனவே அதுவும் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை எடுத்து தரும். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக நீங்கள் மிகச்சிறந்த மனமகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத இன்னைக்கு புரிந்து செயல்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு தினம் உங்களுக்கு இருக்கு. ஆரோக்கியத்துல மிகச்சிறந்த முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க செயல்பாடுகளை இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கி ஒரு சுதந்திர உணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமாக நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்களது பொருளாதாரமானது நல்ல வகையில் முன்னேறும் நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். நல்ல வகையில் பொருளாதார முன்னேற்றங்கள் காணுறதுனால இன்றைய தினம் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. எதிர்பாராமல் சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். குடும்பத்துல யாருமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வந்து கெடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அமைதி குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்படுறதுனால யாராலையும் எந்த விதமான சூழ்நிலையும் உங்க குடும்பத்துல வந்து தகராறு ஏற்படுத்திக் கொள்ள முடியாதுங்க. சண்டை சச்சரவுகளை உருவாக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாளாக குடும்ப வாழ்க்கை அமையும் நண்பர்களே. எனவே மிக மிக சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. ஆனாலும் ரொம்ப நேரம் கண் முழித்து நீங்கள் வேலை பார்ப்பது அல்லது கண் விழித்து தேவையில்லாத விஷயங்களை செய்வதை நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கரெக்டான டைமுக்கு தூங்கி கரெக்டாக எந்திரிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சில காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களிலிருந்து டைமிங் மிஸ் பண்ணி கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் இழுபறியாக சில காரியங்கள் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. காரிய வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கிறது. வியாபாரிகள் முதலீடு செய்யும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சும்மா எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முதலீடுகளை செய்யக்கூடாது. தகுந்த நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிட்டு தேவைப்பட்டால் எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது நல்லது. சந்தோஷம் ரொம்ப அதிகமாகவே இன்னைக்கு இருக்குங்க. களிப்பு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த தினம் அவுட்டிங் போகலாங்க. அவுட்டிங் போகிறது மூலமாக, அதாவது சின்ன சின்ன பயணங்கள், வெளியூர் பயணங்கள் நீங்கள் போகிறதன் மூலமாக, சுற்றுலா போவதன் மூலமாக அதிகமான ஆனந்தம், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பழைய பாக்கிகள் நீங்களே எதிர்பாராத வகையில் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கவே மாட்டீங்க. பணத்தை எப்போ தரேன்னு கூட கேட்டுக்கூட மாட்டீங்க. ஆனால் சில பேர் வந்து அந்த பணத்தை வந்து டக்குன்னு உங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்கள் ஜிபேலேயோ இல்லை ஃபோன்பேலேயோ உங்களுக்கு அனுப்பிட்டு அனுப்பிச்சிட்டேன் பாருங்க, உங்கள் பழைய பாக்கி எல்லாமே முடிஞ்சது, செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுங்க. திடீர்னு பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் நண்பர்களே. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு தூய தெய்வீகமான காதல் உணர்வுகளை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே.
காதல் பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆனாலும் சின்ன சின்ன டென்ஷன், எரிச்சல் உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்கள் மனக்குறந்த காதலருக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் உணர்வீங்க. ஆனாலும் உங்களை காதல் வாழ்க்கையை அது பெரிய அளவில் பாதிக்காது. தூய்மையான ஒரு காதல் உணர்வு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரிகள் கொஞ்சம் டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், அதாவது வியாபாரத்திற்காக பயணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கொஞ்சம் ப்ரெஷர் அதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக அதனால் நல்ல பெனிஃபிட்டை பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களுடைய ரகசியங்களை அல்லது உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிளானை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதை தவிர்த்து விடுவது என்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால நீங்க உங்க பிளானை போடும் பொழுது மற்றவர்கள் அதில் இடைஞ்சல் பண்ற மாதிரி சில பிளானை போடுவாங்க. ஸோ அதை நீங்க தவிர்த்து விட்டு நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் ரகசியம் காக்க வேண்டிய நேரங்க. உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் இன்றைய தினம் கிடைக்கும். ஆனாலும் திருப்தியாக ஓய்வு நேரத்தை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் போகலாம். அதனால் நீங்கள் டென்ஷனாக தேவையில்லைங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் உள்ளத்தினுடைய அழகு இன்றைய தினம் உங்களால் உணரப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே சந்தோஷமான இல்லற வாழ்க்கை காத்திருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பிங்க் கலரை யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்க ஃப்ரீடமா செயல்படுவீங்க. சுதந்திர உணர்வுகள் பெறும் நண்பர்களே. உங்க வேலைகள்ல இப்படித்தான் செய்யணும், இந்த டைம்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கட்டுப்பாடுகள் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமான சுதந்திர உணர்வுகள் இன்றைய தினம் இருக்கு. மற்றவங்களுக்காக உதவி செய்வீங்க. அதன் மூலமாகவும் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது நண்பர்களே. மற்றவர்களுடைய தேவைகளை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. கட்டுப்பாடுகள் விலகும் நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் உண்டு. அந்த பயணங்கள் உங்கள் அலுவலக பணிகள் காரணமாக அல்லது வியாபாரம் காரணமாக இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்க நண்பர்களே, பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல ஒரு புரிதல் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். எனவே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. டிராவல் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல சந்தோஷமான என்ஜாய்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நல்ல சந்தோஷமான களிப்பு நிறைந்த ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். இந்த தினம் சீக்கிரமா முடியும் நீங்க நினைச்ச காரியங்கள் சில காரியங்கள் வந்து இழுபறியாகும். அதனால நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் அவசரப்பட்டு முதலீடுகள் செய்ய வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.